Hello friends, welcome to DKlifestyle. DK Lifestyleல இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான குஸ்கா தாங்க பார்க்க போகிறோம். பாய் வீட்டிலலாம் செய்வாங்க குஸ்கா வந்து சூப்பராக இருக்கும். அதே டேஸ்ட்டில் நான் செஞ்சுருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பாருங்கள் எந்த மாதிரிக்கு நல்லா வந்து உதிரி உதிரியாக வந்திருக்குன்ட்டு. நம்ம வந்து இதை வந்து லஞ்ச் பாக்ஸாக கூட வச்சு குழந்தைகளுக்கு அனுப்பலாம். பாருங்கள் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெங்காயம் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 4-5 சின்ன தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் லெமன் எடுத்து வச்சுருக்கேன். புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு வந்து தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தேவையான அளவு. நான் பாஸ்மதி ரைஸ் சேர்த்துருக்கேன். அதை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி சாரி எடுத்துக்கிட்டு அதில் பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். அதாவது பிரியாணி செய்யும்போது இல்லாட்டி குஸ்கா செய்யும்போது அடிக்கனமான பாத்திரம், அடிக்கனமான பவுல் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அடி பிடிக்காது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதில் நம்ம நறுக்கி வச்சுக்கக்கூடிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா வந்து நம்ம வந்து பொன்னிறமாக பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள் நல்லா பொரிஞ்சு எடுத்துட்டேன். இப்போது நம்ம நறுக்கி வச்சுக்கக்கூடிய தக்காளியும் சேர்த்துடலாம். தக்காளி வந்து நல்லா மசியணும். பிரியாணியை பொறுத்த வரைக்கும், குஸ்காவை பொறுத்த வரைக்கும் நம்ம வதங்குறது தான் இருக்குது டேஸ்ட்டே. நம்ம வந்து வதங்கும் போது நல்லா வந்து வதக்கணும். பாருங்கள் தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய சின்ன வெங்காயம், பட்டை, லவங்கம் இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம பட்டை லவங்கம் வந்து பிரியாணியில் போட்டு தென்னையில் போட்டு தாளிக்கிறதோட நம்ம இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய புதினா, கொத்தமல்லியை வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கக்கூடிய மசாலா பொருட்களை சேர்த்துலாம். நான் வந்து தனி மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தனி மிளகா பொடியும் 3 டீஸ்பூன் போட்டாச்சு. மல்லித்தூள் சேர்த்தாச்சு. மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிளகா பொடியோட பச்சை வாசனைலாம் போகட்டும். பாருங்கள் போயிடுச்சு. இப்போது கேர்டு சேர்த்துக்கிறேன். கேர்டு வந்து ஒரு கப் அளவு சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள் எண்ணெயெல்லாம் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் இந்த கப் அளவில் வந்து 2 கப் அளவு நான் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு கப்புக்கு வந்து 1.5 கப் தண்ணி ஊற்றணும். மொத்தம் வந்து நான் 3 கப் ஊற்றிக்கிறேன்.
ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விடலாம். இந்த இடத்துல நீங்கள் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கணும். உப்பு காரம் பத்தாட்டி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துடுச்சு. நம்ம ஊற போட்டு வச்சுக்கக்கூடிய பாஸ்மதி ரைஸை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் குக்கர் மூடி போட்டிருக்கேன், எந்த விசிலுமே நான் போடலை. பாருங்கள், இப்போ நல்லா வந்து கொதிச்சு வந்துடுச்சு. இப்போது தம்மு போட்டுடலாம். நான் வந்து இரும்பு தோசை கல் போட்டு வச்சுருக்கேன். அது மேலே நம்ம பிரியாணி சட்டியை தூக்கி வச்சிடலாம். அதுக்கு மேலே அடிக்கனமான ஒரு பாத்திரத்தை வச்சிடலாம். 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சோன்னே நல்லா வெந்துடுச்சு. இப்போது நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அதாவது அரிசி வந்து உடையாத அளவுக்கு வந்து நல்லா மெதுவாக வந்து ஜென்டிலாக வந்து கிண்டி விடலாம். கீழே உள்ள மசாலாலாம் மேலே வர்ற மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்து கிண்டக்கூடாது. மறுபடியுமே இதுக்கு தேவையான நெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து புதினா நறுக்கி வச்சுருக்கேன், அதையுமே மேலே வந்து தூவி விட்டுக்கலாம். மறுபடியுமே இதில் வந்து தம்மு போட்டுடலாம். மூடி போட்டு மூடி மேலே வந்து அடிகனமான பாத்திரத்தை வச்சிடலாம். வச்சுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுக்கலாம். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது நான் நறுக்கி வச்சுக்கக்கூடிய லெமனை வந்து சேர்த்துக்கிறேன். லெமன் சேர்க்கறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், சுவையான குஸ்கா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மெதுவாக வந்து நம்ம கிண்டி விட்டுக்கலாம், அரிசி வந்து உடையாத அளவுக்கு. பாருங்கள், சுவையான குஸ்கா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ தம்மில் வந்து உடனே எடுத்துடக்கூடாது. தம்மிலையும் மூடி போட்டு மூடி வச்சு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா சூப்பரான சுவையான குஸ்கா வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அப்படியே பாய் வீட்டில் செய்கிற பிரியாணி மாதிரியே இருக்கும், குஸ்கா மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DKlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.